அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டத்தின் மூலம் பள்ளியில் நடைபெறும் தூய்மை பணி விவரங்களை புகைப்படத்துடன் EMIS-இல் பதிவு செய்வது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி அப்படின்னா என்ன அப்படின்ற பற்றி பார்த்துடலாம். அனைத்து தொடக்க பள்ளிகள், நடுநிலை பள்ளிகள், உயர்நிலை பள்ளிகள் மற்றும் மேல்நிலை பள்ளிகளில் எங்கள் பள்ளி மிளிரும் பள்ளி என்ற திட்டத்தின் கீழ் வருகின்ற 8/1/2024 முதல் 10/1/2024 வரை 3 நாட்கள் பள்ளிகளில் தூய்மை பணி மேற்கொள்ள பள்ளி கல்வி இயக்குனர் அவர்களால் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த பணிக்கு SMC, முன்னாள் மாணவர்கள், தன்னார்வலர்களை பயன்படுத்தி பள்ளிக்கு அருகில் உள்ள செடிகளை அகற்றுதல், மின் இணைப்பு சரி செய்தல், கரும்பலகையில் வண்ணம் பூசுதல், குப்பைகளை அகற்றுதல் போன்ற பணிகளை செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மேலும் பணி தொடங்குவதற்கு முன்னும், பணி நடைபெறும் பொழுதும், பணி நடைபெற்ற பின்னும் என 3 முறை புகைப்படங்களை எடுத்து அந்த புகைப்படங்களை பள்ளியினுடைய EMIS தளத்தில் பதிவு பண்ண சொல்லியிருக்காங்க. அது எப்படி புகைப்படங்களை பதிவு பண்ணுறது அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிவிட்டு EMIS login page வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அப்படின்ற இடத்துல பள்ளிக்கான யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டை என்டர் பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS page open ஆயிரும். அங்கே 3 டாட்டா கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த லைனை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல்ஸ் அப்படின்னு ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு இருக்கும். அதுக்கு கீழே நாலாவதாக பார்த்தீங்கன்னா மாஸ் கிளீனிங் அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா before, in process and after அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அதாவது பள்ளிகளில் தூய்மை பணி நடைபெறுவதற்கு முன்னாடி அந்த பள்ளியினுடைய புகைப்படங்களை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. புகைப்படங்களுடைய ஃபார்மட் பார்த்தீங்கன்னா JPG, PNG, JPEG ஃபார்மட்டில் இருக்கணும். ஃபைல் சைஸ் பார்த்தீங்கன்னா 5 MB வரைக்கும் இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக உங்கள் மொபைல்லேயே ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபோட்டோ எடுத்தாவே அது 5 MBக்கு கீழே தான் இருக்கும். ஸோ அந்த MBயை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணமாக உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய ஸ்கூல் ஃபோட்டோஸை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா அது என்ன ஃபார்மேட்டில் இருக்குது அண்டு ஃபைல் சைஸ் எல்லாமே காட்டிடும். இப்போ பார்த்தீங்கன்னா இது 143.34 KB தான் இருக்குது. ஸோ நீங்கள் டேரெக்டாக ஃபோட்டோஸ் எடுத்தாவே பார்த்தீங்கன்னா அது 5 MBக்கு கீழே தான் வரும். ஸோ அதனால் நீங்கள் டேரெக்டாகவே வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ரீசைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன ஃபார்மேட்டில் இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா JPG ஃபார்மேட்டில் தான் இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு அந்த பேஜ் வந்துக்கோங்க. ஸோ பள்ளிகளில் தூய்மை பணி நடைபெறுவதற்கு முன்னாடி ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணுறதுக்கு அந்த பிஃபோருக்கும் கீழே இருக்கக்கூடிய செலக்ட் ஃபைலை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் மொபைலில் இருக்கக்கூடிய கேலரி ஓப்பன் ஆகும். அதில் அந்த பணி நடைபெறுவதற்கு முன்னாடி நீங்கள் எடுத்த ஃபோட்டோஸை செலக்ட் பண்ணிவிட்டு ஓகே செலக்ட் பண்ணிட்டீங்கன்னாவே அந்த ஃபோட்டோஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் ஆயிரும். ஸோ அந்த மாதிரி. ஸோ நீங்கள் நெக்ஸ்ட் இந்த ஃபோட்டோஸ் தவறுதலாக நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னாலும் இங்கே தெரியக்கூடிய டெலிட் பட்டனை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ சரியான ஃபோட்டோஸாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் அந்த ஃபோட்டோஸ் அப்படியே இருக்கட்டும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பணி நடைபெறுவதற்கு முன்னாடி. ஸோ அப்படியே கீழே வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரிமார்க்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஃபோர் கிளீனிங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டேட் போட்டு கூட நீங்கள் சப்மிட் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பணி நடைபெறும் பொழுது அதை ஒரு ஃபோட்டோஸ் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது தூய்மை பணி நடைபெறும் பொழுது அதை ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு செலக்ட் ஃபைலை கிளிக் பண்ணி அதில் வந்து ஃபோட்டோஸ் அப்லோட் பண்ணிவிட்டு நீங்கள் திரும்ப நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னு கேட்டிங்கன்னா சப்மிட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி பணி நடைபெற்றதுக்கு பின்னாடியும் ஒரு ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த ஃபோட்டோஸை இங்கே கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்லோட் பண்ணிக்கிட்டு கீழே வந்து ரிமார்க்ஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மாஸ் கிளீனிங் ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட்டட் அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பணி நடைபெற்று கொண்டிருந்தது அப்படின்னு சொல்லி ஏதாவது என்டர் பண்ணிவிட்டு கீழே வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த ஒரு புகைப்படமுமே செலக்ட் பண்ணாமல் நீங்கள் வந்து சப்மிட் கொடுத்தீங்கன்னா அங்கே என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா please upload at least one photos அப்படின்னு சொல்லி வந்துடும். ஸோ இந்த மாதிரியா 8, 9, 10 ஆகிய 3 தேதிகளில் பள்ளிகளில் நடைபெறக்கூடிய தூய்மை பணி விவரங்களை வந்து பார்த்தீங்கன்னா புகைப்படத்தினுடைய emis தளத்தில் வந்து இவ்வாறு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.